எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். ஃபர்ஸ்ட் விஷயம் நல்ல லொக்கேஷன். ரெண்டாவது நல்ல ஒரு அருமையான ஹில் வியூ. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு கொஞ்சம் தூரத்துலேயே நல்ல அழகான மலைகள் இருக்குது. ரெண்டாவது மலையிலேருந்து வர்ற அருவி நம்ம தோட்டத்து பக்கத்துலேயே தொட்ட மாதிரியே அதில் போகும் அருவியும் ஒன்று வந்துட்டு இருக்கு. மெயினாக வந்து கிளைமேட்டுக்காக பார்க்குறவங்க, ரெண்டாவது நல்ல ஒரு போனால் ஒரு 2 நாள் போனால் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி பிளான் பண்ணுறவங்களுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற தோட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டோட்டலாக இது வந்து 2 ஏக்கர் மாந்தோப்பு ஃபுல்லாகவே மாமரங்கள் வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கோவிந்தாபுரத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் மேற்கு சைடு வந்தீங்கன்னா இந்த மாந்தோப்புக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸும் நல்லா இருக்குது. தார் ரோட் பேஸுக்கு தொட்ட மாதிரியே நம்ம தார் ரோடுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு வந்துடும். லெஃப்ட் சைடில் அந்த ஓடையிலேருந்து வர்ற தண்ணி வந்துடும். தண்ணிக்கும் தெரிய குறையே கிடையாது. மெயினாக வந்து ஒரு இந்த நல்ல ஒரு அருமையான டூரிஸ்ட் பிளேஸ் இது. நிறைய படங்களும் இங்கே எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஏரியாவில் இந்த 2 ஏக்கர் மாந்தோப்பு அமைஞ்சிருக்கு. உள்ள ஃபுல்லாகவே வெரைட்டியான மாமரங்கள், அல்போன்சா, செந்தூரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வகையான வெரைட்டியான மரங்கள் உள்ள வச்சிருக்காங்க. பூமியும் நல்லா மட்டமான சமமான பூமி, நல்ல செம்மண் பூமி. நீங்கள் இப்போ மாமரங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் இருக்கிற தண்ணி சோர்ஸ்க்கு தென்னை மரங்கள் ப்ளஸ் உங்களுக்கு பாக்கு மரம், வேறு ஜாதிக்காய், இந்த மாதிரி எது எது வேணாலும் வச்சு நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ரெசார்ட் டைப்பில் அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நீங்கள் வீக்கெண்டு வர்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 40 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இதிலிருந்தும் இன்னும் எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலோ, தோட்டத்தை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.